இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 22,000 வரைக்கும் நம்ம சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் மற்றும் பார்ட் டைம் வேலைகளும் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சென்னை மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம், திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு இடங்களுக்கும் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட் பைக் டெலிவரிக்கு தான் இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா எனி குவாலிஃபிகேஷன் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணக்கூடிய பொருட்களை கஸ்டமர்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கறது தான் உங்களுடைய ஒர்க்காக இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் டைமில் ஒர்க் பண்ணும்போது நமக்கான இன்சென்டிவ்லாம் சேர்த்து 22,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்திற்கு ஒரு முறை நமக்கு பெட்ரோல் அலவன்ஸும் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இதுவே பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெலிவரியை பொறுத்து தான் உங்களுக்கு சம்பளம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டெலிவரிக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா வீக்லி பேமெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கும் போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம்னு பார்த்தீங்கன்னா, Aadhaar card, PAN card, bank passbook, அது மட்டும் இல்லாமல் லைசன்ஸ் கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகள் எந்த பகுதியில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சென்னை முழுவதுமே வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், பல்லடம், கோயம்புத்தூர், திருப்பூர், காஞ்சிபுரம், ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, ஜெயங்கொண்டம், அரியலூர், ஓசூர் போன்ற பல்வேறு இடங்களில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவல், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த பகுதிகளில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.